ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. பிருந்தாவனஸ்தரான பிறகு ஸ்ரீ ராகவேந்திரர் இருபதாம் நூற்றாண்டில் நிகழ்த்திய சில அற்புதங்களை நாம் பார்க்க தொடங்கியிருந்தோம். அவற்றுள் கற்பூர் என்ற ஊரிலிருந்து ஆனந்ததாசர் என்ற ராகவேந்திர பக்தர் ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசிக்க அங்கு வந்திருந்த சமயம் துங்கபத்ராவில் பரிசலில் கவிழ்ந்து மூழ்கிய நிகழ்வுகளை எல்லாம் நேற்றைய உரையில் பார்த்தோம். ஆனந்ததாசர் தன்னுடைய பெயரில் இருந்த ஆனந்தத்தை இழந்து நீச்சல் தெரியாமையினால் தெரியாமையினால் திண்டாடி தவித்தார் என்று பார்த்தோம். அவர் அந்த துங்கபத்ராவில் விழுந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிக் கொண்டே இருந்தார். அப்படி அவர் மூழ்கும் போது அப்போது ஒரு கை அவரின் தலைமுடியை பற்றி நீருக்கு வெளியே இழுத்தது என்று நேற்றைய உரையை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். அந்த வேகமான வெள்ளத்தில் பரிசல் ஒன்று அங்கே இருந்தது. அதை காவியோடு அணிந்த சன்னியாசி ஒருவர் செலுத்தி கொண்டிருந்தார். வேறொரு சன்னியாசி ஆனந்ததாசை தூக்கி இழுத்து பரிசலில் போட்டு மறுகரையில் சேர்த்தார். ஆனந்ததாசிற்கு ஒன்றுமே புரியவில்லை. மரணத்தின் உச்சியை எட்டிய போது இப்படி ஒரு திருப்பமா? கரையிலே நின்றிருந்த இரண்டு சன்னியாசிகளை கண்டு மெய்சிலிர்த்து அவர்களை விழுந்து வணங்கினார். சுவாமி, நீங்கள் யார்? எங்களுக்கு பின்னால் நீங்கள் பரிசலில் வந்ததை நான் பார்க்கவில்லையே. திடீரென்று எப்படி வந்து என்னை காப்பாற்றினீர்கள்? துன்பப்படும் போது காப்பது என்னுடைய கடமை, அதனால் நாங்கள் காப்பாற்றினோம். சுவாமி, அப்படியானால் நீங்கள்? நான் ராகப்பா, இவர் வாதப்பா, இருவருமே மந்திராலயத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி இருவரும் விடுவிடுவென நடந்தார்கள். திக்பிரமை பிடித்து நின்றிருந்த ஆனந்ததாசர் அவர்களையே பார்த்து கொண்டிருந்த போது திடீரென்று இருவரும் மறைந்ததும் தான் ஆனந்ததாசருக்கு உண்மை புலப்பட்டது. ஆஹா, என்னே என் பாக்கியம்! எனக்கு இப்போதுதானே என்னை காப்பாற்றிய இருவரும் யார் என்று தெரிகின்றது. ராகப்பா, வாதப்பா, எனக்கு அப்போது புரியவில்லையே இதன் விளக்கம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா, நீதான் ராகப்பாவாக வந்தனியோ? ஓம் ஓம் ஸ்ரீ வாதீந்திரா, வாதப்பாவாக வந்தது நீதானா? அடடா, இனி ஒரு முறை என்னால் இதை போல் மீண்டும் உங்களை காண முடியுமா? ஆனந்ததாசிற்கு உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளம் துங்கபுத்ராவை போல கரை புரண்டு ஓடியது. உடனே பிருந்தாவனத்துக்கு ஓடினார். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை விழுந்து விழுந்து வணங்கி பின்னர் தன்னுடைய ஊருக்கு சென்றார். இந்த நிகழ்ச்சியை நாம் கேட்கும்போது இது என்ன பெரிய அதிசயம் என்று நினைக்க தோன்றும். இந்த நிகழ்ச்சியை எப்படி நம்புவது? இதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று கூட சில பேர் நினைப்பார்கள்.
எல்லாவற்றுக்கும் நம்பிக்கைதான் முக்கியமான மூலதனமாக இருக்க வேண்டும். ஸ்ரீ ராகவேந்திரரால் எதுவும் முடியும் என்ற ஸ்திரமான சிந்தனை வேண்டும். ஒரு சிலர் இதை ஒப்புக்கொள்வார்கள், வெகு சிலர் இதை ஆதாரமில்லாத நிகழ்ச்சி என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட சர்ச்சைகளும் சந்தேகங்களும் ஏற்படா வண்ணம் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளே சமீப காலத்தில் இந்த மந்திராலயத்தில் இதே துங்கபத்ராவில் இதே போன்ற வேறொரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டி நாம் மேலே பார்த்தோமே அதற்கான அந்த சம்பவத்திற்கான ஆதாரத்தை கொடுத்திருக்கின்றார். அதாவது துங்கபத்ரா நதியில் பிரம்மாண்டமாக வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை தரிசிப்பதற்காக மந்திராலயம் வந்திருந்த பக்தர்கள் எல்லாம் மிகவும் ஜாக்கிரதையாக ஸ்நானத்தை முடித்துக் கொண்டிருந்தார்கள். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பிருந்தாவனத்தை ஒட்டி துங்கபத்ராவின் நதிக்கரை மற்ற நதிக்கரைகளைப் போன்று மணற்பாங்காக இல்லாமல் இருந்தது. படித்துறையில் இறங்கி நீரில் குளிக்க வெகு தூரம் வரை அவை பாறைகளாக அகன்று விரிந்து இயற்கையாக வியாபித்திருக்கும். இந்த அழகை மந்திராலயத்துக்கு சென்றவர்களெல்லாம் கண்டுகளித்திருப்பார்கள். ஸ்ரீமடத்தின் யானை அந்த பாறைகளின் மேல் படுவேகமாக நடந்து வந்து ஆற்றில் குளிக்கும் அதிசயத்தை பார்த்திருக்கலாம். அப்படி பாறைகளாக இருப்பதனால் நீர் ஓட்டம் இருக்கும் இடங்களில் பாசி படர்ந்திருப்பது இயல்பு. அதனால் தான் வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்ததால் பக்தர்கள் எல்லாம் வெகு ஜாக்கிரதையாக குளித்துக் கொண்டிருந்தார்கள். அதிலே ஒருவர் குளித்து கரையேறும் தருணத்தில் பாறைகளின் மேல் கால் வழுக்கி ஆற்றிலே தள்ளப்பட்டார். வெள்ளம் பயங்கரமாக பாய்வதனால் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நீச்சல் தெரிந்தவர்கள் கூட அந்த வெள்ளத்தில் ஈடு கொடுக்க முடியாது. அப்படி ஒரு பிரவாகம். ஆற்றில் விழுந்தவர் ஆற்றோடு போக துவங்கினார். கரையில் இருந்தவர்கள் எல்லாம் கூச்சல் போட்டார்களே தவிர யாருக்கும் ஆற்றில் குதித்து அவரை காப்பாற்றும் தைரியம் வரவில்லை. பக்தர்கள் எல்லாம் ராகவேந்திரா ராகவேந்திரா என்று கதறினார்கள், ஓலமிட்டார்கள். அந்த நேரத்தில் ஸ்ரீமடத்தின் யானை குளிப்பதற்காக ஆற்றை நோக்கி சற்று தூரத்தில் வந்து கொண்டிருந்தது. பக்தர்களின் அலறலையும் ஆற்றில் ஒருவர் அடித்துச் செல்லப்படுவதையும் கண்ட அந்த யானை குதிரையை போன்று ஓடத் துவங்கியது. தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.